அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அன்பார்ந்த ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, யுவதிகளே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. riyad us saliheen pop fill முஜாஹதா என்கின்ற 11வது பாடத்தினூடாக இன்றைய தினம் உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ரியாலுஸ் சாலிஹீனில் இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய தங்கப்பேழை தங்க தொகுப்பில் இருந்து 10 பாடங்களை கம்ப்ளீட் பண்ணிட்டோம், முடிச்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் பல விஷயங்கள் பல தலைப்புகளை பார்த்துட்டோம். இன்றைய தினம் 11வது பாடத்தில் பிஸ்மில்லாண்டு கால் வைக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைய தினம் நற்செயல்கள் புரிவதற்கு அதிக முயற்சித்தல், பாப் ஃபில் முஜாஹதா, நல்ல செயல்கள் புரிவதற்கு அதிக முயற்சித்தல் என்ற ஒரு பாடத்தில் நாங்கள் இன்றைக்கு கால் வைக்கிறோம். இதை பொறுத்த மட்டுக்கும் உண்மையிலே இமாமுனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க குர்ஆன் சுன்னாட ஒளியில் ஒவ்வொரு ஹதீஸையும் குர்ஆன் சுன்னாட அடிப்படையில் அல் குர்ஆன் சுன்னாட ஆதாரங்கள் கொண்டு வலுப்படுத்துவாங்க, விளங்கப்படுத்துவாங்க, தெளிவுபடுத்துவாங்க. இதை உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து உண்மையிலே ஆழமான பகுப்பாய்வு, ஹதீஸ் பற்றி வரக்கூடிய அர்த்தம், அதிலிருந்து பெறப்படக்கூடிய முக்கியமான பாடங்கள், சட்ட ரீதியான ஃபிக்ஹ் சம்பந்தமான தீர்ப்புகள் போன்ற விஷயங்களை விரிவாக இமாம் அவங்க இந்த பாடத்தில் பெரும்பாலும் விளக்குவாங்க. அதே மாதிரி ஹதீஸ்களில் இருந்து அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பாடங்களை எப்படி பெற்றுக்கொள்ளலாம் என்ற சம்பந்தமாகவும் இமாம் அவங்க படித்து தருவாங்க, கற்றுத் தருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தவறுதலாக தவறான புரிதல்கள் அதை நீக்கிறது, முஜாஹதா என்ற அந்த அரபு பதம் சம்பந்தமான தவறான புரிதல்களை தெளிவுபடுத்துறது, மக்கள் மன்றத்தில் இருக்கக்கூடிய தவறாக புரியப்பட்ட ஜிஹாத், முஜாஹதா என்கின்ற இந்த சொற்கள் தவறாக புரியப்பட்டிருக்கிறது சம்பந்தமான ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கிறது. அதே மாதிரி ஹிஃபுல் மனப்பாடம், அதே மாதிரி ஹதீஸை புரிகிறதுக்குள்ள முக்கியத்துவங்கள் கொடுத்து அதை பாடமாக்குன்ற சம்பந்தமான பல தெளிவுகள் வழங்கப்பட்டது. அதே மாதிரி வந்து இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சுருக்கமாக இந்த பாடத்தினூடாக ஒரு முஸ்லீம் தன்னுடைய இலட்சிய வாழ்க்கையில் எப்படி அவர் வந்து விடாமுயற்சியோடு செயற்படணும், விடாமுயற்சியோடு எப்படி செயற்படணும், தன் ஆன்மாவை எப்படி அவர் கட்டுப்படுத்தணும், சமூகத்தில் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி எப்படி அவர் தன்னை ஆக்கிக்கொள்ளணும் சம்பந்தமான விஷயங்களை சொல்லி, சிரமங்கள் கஷ்டங்களை பொறுத்துக்கொள்ளணும் என்று சொல்லி பல விஷயங்களை இதில் இமாம் அவங்க எங்களுக்கு சுட்டி காட்ட வருவாங்க. இதில் உங்களுக்கு பார்க்கலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஆரம்ப வசனம் சூரா அன்கபூத் 29. வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா வ இன்னல்லாஹ மஅல் முஹ்சினின், அன்னல்லாஹ மஅல் முஹ்சினின். அதாவது வல்லதீன ஜாஹது ஃபீனா, யார் எவங்க எங்கட பாதையில் முயற்சிக்கிறாங்களோ, தியாகம் செய்கிறாங்களோ, லனஹ்தி அன்னஹும் சுபுலனா, நாங்கள் அவங்களுக்கு வந்து எங்களோட பாதைகளை, எங்களோட வழிகளை நாங்கள் திறந்து நிச்சயமாக அவங்களுக்கு நாங்கள் வழியை காட்டுவோம். எங்களோட பாதையை நாங்கள் தெளிவாக, சிறப்பாக, அழகாக நாங்கள் அவங்களுக்கு காட்டுவோம். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நன்மை செய்பவர்களோடு இருக்கிறான் என்ற வசனத்தை ஆரம்ப வசனமாக இமாம் அவங்க கோட் பண்ணுறாங்க. ரெண்டாவதாக வஅபுத் ரப்பக் ஹத்தா யஅதியக்கல் யகீன், உனக்கு மரணம் வரும் வரைக்கும் நீ ரப்ப வணங்கிக் கொண்டே இரு, வணக்கத்தை ஈடுபட்டு கொண்டே இருன்ற சூரா அல் ஹிஜ்ர் 99 வசனத்தை போடுறாங்க. அதே மாதிரி சூரா ஜல்சலா, ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரஹ், அணு அணு அணு, அந்த அணு அளவு ஒரு நன்மை யார் செய்கிறோ அதை கூட கண்டுகொள்வார். நான் இதுக்கு முன்னே சொல்லியிருக்கிறேன், ஊசியுடைய நுனியை 1000 தடவைகள் பிரித்து 1000வது வருவது அணுவா, ஒரு வரைவிலக்கணம் அணுக்கு. அந்த அளவுக்கு நன்மை செஞ்சால் அதையும் நீங்கள் கண்டுகொள்வீங்க என்ற வசனத்தை இமாம் அவங்க போடுறாங்க. அதே மாதிரி ஒமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் ஹைரின் தஜிதூஹு இந்தல்லாஹ், நீங்கள் நன்மையாக எதையெல்லாம் நீங்கள் முற்படுத்தி வச்சிருக்கிறீங்களோ நல்ல விஷயமாக அதெல்லாத்தையுமே நீங்கள் கண்டுகொள்வீங்க, அதுதான் சிறந்தது, மகத்தான கூலி மிக்கது என்று சொல்லி சூரா முஸம்மில் வரக்கூடிய வசனத்தையும் சொல்லி ஒமா துகத்திமு மின் ஹைரின் ஃபைன்னல்லாஹ பிஹி அலீம், எந்த நன்மையைத்தான் நீங்கள் முற்படுத்தினாலும் அதையெல்லாம் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். சூரா பக்ராவோட 273 வசனத்தையும் இமாம் அவங்க கோல் பண்ணி எங்களுக்கு பாஃபில் முஜாஹதா, நல்ல விஷயங்களுக்கு நாங்கள் அதாவது நாங்கள் முயற்சித்தல் என்ற பாடத்தில் இந்த அல் Quran வசனங்களை போட்டாங்க. இதில் வந்து இமாமுனா நபி ரஹ்மவுல்லா அவங்க இந்த ஜிஹாத், முஜாஹதத்து நஃப்ஸ், முஜாஹதத்து நஃப்ஸ், இவங்க இந்த போராட்டம் இதை வந்து அதாவது பல வகையில் அதை வழங்கப்படுத்துகிறாங்க. பொதுவாகவே நாங்கள் பாஃபில் முஜாஹதான்னு சொன்னால் அதாவது நாங்கள் ஜிஹாதுக்கு போகிறன்ற மாதிரி, உயிர் கொடுக்குற மாதிரி மட்டும் நாங்கள் யோசிப்போம். இமாம் அவங்க இதை ஒரு வித்தியாசமாக ஒரு விரிந்த பரந்த விரிந்த ஒரு ரீதியில் அதை கொண்டு வராங்க. அவங்க சொல்கிற நேரம் என்னன்னு சொன்னால் முஜாஹதத்து நஃப்ஸ், இதில் பல வகைகள் உண்டு. முஜாஹதத்து நஃப்ஸ் முதலாவது ஒரு மனிதன் செல்ஃப் கண்ட்ரோல், ஒரு மனிதன் சுய கட்டுப்பாடு, ஒரு மனிதன் அதாவது தனக்குள்ளே மேற்கொள்ளக்கூடிய போராட்டம், தனக்குள்ள மேற்கொள்ளக்கூடிய சுய கட்டுப்பாடு, அதுதான் இந்த முஜாஹதா. பாஃபில் முஜாஹதான்றது வெறுமனே வாள் எடுத்து இட்டி எடுத்து கத்தி எடுத்து போராடுறது மட்டுமல்ல. நீங்கள் அப்படி நினைக்க வேணாம். முஜாஹதா பாஃபில் முஜாஹதான்னு வந்தால் அதில் முதலாவது சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல். முதலாவது என்ன நான் கட்டுப்படுத்திக் கொள்வது. இது வந்து என்ன சொன்னால் போராட்டங்கள் மிக கடினமான போராட்டங்கள் ஒன்று தான் சுய கட்டுப்பாடு என்று சொல்லுது. இது வந்து உண்மையிலே அதாவது மற்றவங்களுக்கு எதிராக போராடுறதுக்கு ஒரு மனிதன் முதலாவது தன்னுடைய மனதோடு போராடணும், சுய கட்டுப்பாட்டோடு போராடணும். இது ரெண்டு விஷயங்கள்ல வெளிப்படுத்தப்படணும்னு சொல்றாங்க. ஒன்று, நற்செயல்கள் செய்வதில் உறுதி கொள்றது, யக்கீன், உறுதி கொள்ளும், நற்செயல்கள் செய்கிறதுல உறுதி கொள்றது. தொழுகை, நோன்பு, ஜமாத் தொழுகை போன்ற வணக்கங்களுக்கு நான் போறதா இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ரு தொழுகை எனக்கு தவறவே தவறாது.
இது முஜாஹதா தான், முயற்சிக்கிறது. அதான் அவர் வந்து செல்ஃப் கண்ட்ரோல், சுய கட்டுப்பாட்டுக்கு வார அப்படின்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் 5 நேர தொழுகையும் பள்ளி வாசலுக்கு போயிட்டு ஜமாத்தோடு நான் தொழுவுறேன், இதில் சந்தேகம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் நான் தஹஜ்ஜத்துக்கு 4 மணிக்கு நான் குறைஞ்சது எழும்புறதான். இது என்னன்னு சொன்னால், அதாவது நற்செயல்கள் செய்கிறதுல உறுதி கொண்டு அதை சுய கட்டுப்பாட்டை கொண்டு வந்து தொழுகை போன்ற இன்னொரு பல வணக்க விஷயங்களில் வந்து இது கஷ்டமாக தோன்றினாலும் அது எனக்கு லேசிதான், இதெல்லாம் எனக்கு லேசாக்குவான்ற சிந்தனையோட மன உறுதியோடு இருக்கிறது முதலாவது போராட்டம் சொல்லி ஒன்றை சொல்றாரு. ஒரு அழகான ஒரு அந்த அந்த வசனத்தை அந்த அந்த வாஃபில் முஜாஹதான்றதை இமாம் அவங்க எப்படி ஒரு பரந்த விருந்த ரீதியில் வழங்கப்படுத்துறதை பாருங்க. ஒன்றே செல்ஃப், சுய கட்டுப்பாடு, சுயமாக திட்டமிடல், சுயமாக முடிவெடுத்தல். சுயமாக நான் இன்ஷா அல்லாஹ் தொழுகையில வீக்கானவன், இன்றையிலிருந்து நான் ஜமாத்துக்கு போறேன், அது என்ன வந்தாலும் விட மாட்டேன், நான் போயே ஆகுவேன் உறுதிக்கு வாரது. தஹஜ்ஜத்துக்கு நான் எழும்புறதான், துஹா தொழுகை எனக்கு தவறாது. இந்த முஜாஹதா அவன் அதாவது சுய கட்டுப்பாட்டில் முதலாவது தனக்குள்ள அப்ளை பண்ணிக்கொள்றது. இரண்டாவது அவங்க சொல்ல வர வந்து சொன்னால் மாசி, அதாவது அதாவது துனூப், அதாவது என்ன இந்த பாவங்கள் விஷயம் இருக்குதானே, இந்த பாவங்களை விடுகிற விஷயத்துல மனதுக்குள்ள ஒரு சுய கட்டுப்பாட்டுக்கு வர்றது உண்மையிலேயே இது மிக கடினமான ஒன்று. அல்லாஹ் தஆலா யாருக்கு லேசாக்கணும் அவங்களுக்கு அது லேசி தான். ஆக பாவத்தை நான் விட்டுறேன். நான் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் நான் ஆபாசம் பார்க்கறது என்ற பண்பு, நான் யூடியூப்பில் மோசமானவைகளை பார்க்கறது என்ன பழக்கம், நான் வந்து கெட்ட ஃப்ரெண்டுகளோட நேரம் செலவழிக்கிறது, சுற்றுறது, என்ஜாய் பண்ணுறது, ஃபன் எடுக்கிறது, ஹராத்தில் போகிறது எல்லாம் என்ற பழக்கம் என்றால், இப்போ பாவம் என்று சொல்லி அதை பாவமாக கருதி இந்த பாவத்திலிருந்து நான் விடுதலை பெற்று ஓரமாகுவேன் என்ற ஒரு கடினமான உழைப்பை மேற்கொண்டு அந்த பாவத்துக்கு பின்னால் ஓரமாகிறது அதுவும் முஜாஹதா தான், பாஃபில் முஜாஹதா தான். அழகான செய்தியாக சொல்கிறாங்க. சுய கட்டுப்பாட்டை மேற்கொண்டு கொண்டு அவர் இபாதத் விஷயங்கள் ஆர்வம் காட்டி போகிறது உண்டு. ரெண்டாவது பாவ விஷயங்கள்ல பாவம் என்று விளங்கினது ஏதோ அந்த பாவங்களிலிருந்து ஓரமாகி ஓஃப் ஆகி அதிலிருந்து நான் ஓரமாகி கொள்கிறேன், இனி நான் இந்த பாவத்துக்கு போறல. இது ஒரு முஜாஹதா தான், இது ஒரு முயற்சி தான், ட்ரை தான், இது ஒரு பெரிய ஒரு போராட்டம் தான். உள்ளத்துல பாவக்கிடங்குக்குள் போக மாட்டேன், இது பாவம், இது ஹராம், அல்லாஹ் வெறுத்ததுன்னு சொல்லி ஒதுங்கி கொள்ற ரெண்டாவது போராட்டமா சொல்றாங்க. மூணாவது வந்து இஹ்லாஸ், அதாவது தூய்மையான களப்பற்ற தூய்மையான எண்ணம். வணக்கங்கள் அல்லாஹ்வுக்காக மட்டுமே செய்யப்படணும், யாருட அபிலாஷைகளையும் எதிர்பார்க்கப்படாது. ரப்பிட திருப்தியை மட்டுமே நோக்கமாக கொண்டு ஷைத்தாண்ட தூண்டுதல்களில் இருந்து என்னை நான் பாதுகாத்து மக்களோட புகழை நான் விரும்பி என் இபாதத்தை அழிச்சு கொள்ளாமக்கி நான் முடியுமான வரைக்கும் எனக்குள்ள நான் இஹ்லாஸை ஏற்படுத்திக் கொள்ளணும். சலஃப் அறிஞர்களை பொறுத்த மட்டுக்கும் நான் இஹ்லாஸை அடைவதற்காக எத்தனையோ வருஷங்கள் போராடினேன், எதுக்குமே சிரமப்படாத அளவுக்கு என் இஹ்லாஸ் உள தூய்மையை கொண்டு வரதுக்கு நான் சிரமப்பட்டேன் என்று சொல்லக்கூடிய அளவில் சலஃப் அறிஞர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் முடியுமான வரைக்கும் இஹ்லாஸ் விஷயத்தில் முஜாஹதா போட்டது. எதை செஞ்சால் ரப்பு திருப்தி கொள்வானா, இதனூடாக ரப்பு என்ன மதிப்பானா, ரஹ்மான் என்னோட கருணை காட்டுவானா, அல்லாஹ் என்னோட இரக்கமா இருப்பானா, இதை செய்யறதால அவன்கிட்ட மட்டும்தான் நான் கூடி எதிர்பார்க்கிறேன் என்ற எண்ணத்தோட அதே மாதிரி முஜாஹதா தான் அதில் நாங்கள் ஈடுபடுறதையும் அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி கடினமான வணக்கங்கள்ல போட்டி போட்டுறது. உதாரணமாக நோன்பு, திங்கள் வியாழ நோன்பு, ஐயாமுல் பீலுடைய நோன்பு, ஏனைய நோன்பு விஷயங்கள்ல வந்து அது உடலுக்கு சவாலான ஒரு வணக்கமாக அதை எடுத்து நான் அதை செய்கிறேன் என்று சொல்லி ஒரு போராட்டத்தோடு அதை எடுத்துக்கொள்ள, இது ஒரு ஜிஹாத் தான், முஜாஹதா தான். அதே மாதிரி மார்க்கத்துக்கு வரக்கூடிய, மார்க்கத்துக்கு எதிராக வரக்கூடிய, தீனுக்கு எதிராக வரக்கூடிய அந்த விஷயத்தில் போராட்டம் சம்பந்தமாக இமாம் அவங்க ஒரு பரந்த ரீதியில் அதை உலகப்படுத்துகிறாங்க. ஆக சுருக்கமாக இமாம் அவங்க சொல்ல வார செய்தி என்னன்னு சொன்னால், இஸ்லாமிய வாழ்க்கையிட முக்கிய அங்கமாக விளங்கக்கூடிய இந்த முஜாஹதான்னு சொல்லக்கூடிய இந்த சொல்லை இமாம் அவங்க, அதாவது தனிமனிதன் தன்னுடைய உலக்கட்டுப்பாட்டோடு ஆரம்பித்து சமூகத்தில் வந்து மார்க்கத்துக்கு எதிராக வருகின்ற போராட்ட, தீனுக்கு எதிராக வருகின்ற அந்த உயிர் கொடுக்கின்ற அளவுக்கு வரைக்கும் உள்ள எல்லா முஜாஹதாக்கள், எல்லா விஷயங்கள்லையும் இந்த முஜாஹதா வரணும்ன்றதை சுருக்கமாக இமாம் அவங்க விளங்கப்படுத்துகிறாங்க. வல்லவன் ரப்புல் ஆலமீன் இந்த பாஃபில் முஜாஹதா என்று இந்த பாடத்தினூடாக நாங்களும் எங்களுக்குள்ள இமாம் அவங்க சொன்ன அந்த செய்திகள் Quran சுன்னாவோட நெருக்கமான செய்திகள், அவர் இஷ்டப்படி சொன்னவைகள் அல்ல. உண்மையிலே சுய கட்டுப்பாடு, இபாதத்தில் ஆர்வம், பாவங்களை விடுறதுல கட்டுப்பாடு, இஹ்லாஸ உள தூய்மை ஏற்படுத்திக் கொள்றதுல உணர்வு, இதெல்லாம் முஜாஹதாவோட வரக்கூடியவைகள். இவைகள் எங்களோட வாழ்க்கையில பின்பற்றுவோம், ஏற்றுக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற வாரம் இந்த பாடத்தில் வரக்கூடிய முதலாவது ஹதீஸினூடாக சந்திப்போம். அல்லாஹ் எம்மல்லோரை பொருந்திக் கொள்வானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.